வளைகுடா போர்களில் தலையிடும் அமெரிக்காவின் வரலாற்று தவறுகள். வளைகுடா போர்களில் அமெரிக்காவின் வரலாற்று தவறுகள் இன்னமும் தொடர்ந்த நிலையில் ஈரான் மீதான தாக்குதல் இப்பிராந்தியத்தில் மேலும் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்கா குண்டுவீச்சில் ஈரானில் உள்ள 3 அணுசக்தி நிலையங்களை தாக்கியதாக ட்ரம்ப் கூறியுள்ளார். ஃபோர்டோ, நடான்ஸ் மற்றும் இஸ்ஃபஹானில் உள்ள ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்க படைகள் மிகவும் வெற்றிகரமான தாக்குதல்களை நடத்தியுள்ளதாகவும் அனைத்து அமெரிக்க விமானங்களும் இப்போது ஈரானிய வான்வெளியில் இல்லை என்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இத்தாக்குதலின் காரணமாக அணு ஆயுத கதிர்வீச்சின் தாக்கம் அதிகரிக்கலாம் என்று கூறப்படுகின்றது. ஆனாலும் ஈரானிய அரசு யுரேனியத்தை ஏற்கனவே நகர்த்திவிட்டோம் என்றும் தெரிவித்துள்ளது. அமெரிக்க தாக்குதலால் எந்த பாதிப்பும் இல்லை என்றும் ஈரான் தெரிவித்துள்ளது. ஈரானில் போர்டோ மீதான அமெரிக்க தாக்குதலுக்கு பிறகு உள்ளூர் வாசிகள் பெரிய வெடிப்புக்கான எந்த அறிகுறிகளையும் உணரவில்லை என்று ஈரானிய அதிகாரப்பூர்வ செய்தி நிறுவனமான இர்னா கூறுகின்றது. அப்பகுதியில் நிலைமைகள் முற்றிலும் இயல்பானவை என்றும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க தலையீடு 1991 வளைகுடா போரிலும் 2003 ஈராக் போரிலும் பாரிய பிராந்திய தாக்கத்தை உருவாக்கியது. குறிப்பாக இந்த போர்களில் அமெரிக்கா எடுத்த முடிவுகள் மற்றும் தலையீடுகள் காரணமாக பல விமர்சனங்கள் எழுந்தன. இந்த போர்களால் ஏற்பட்ட அரசியல், சமூக மற்றும் பொருளாதார விளைவுகள் பற்றியும் இன்னமும் விவாதிக்கப்படுகின்றது. 1991 குவைத் மீதான ஈராக்கின் படையெடுப்பு ஆக்கிரமிப்பின் போது அமெரிக்காவின் தலையீடு உடனடியாக தேவைப்பட்டது. அமெரிக்கா பல மேற்குலக நாடுகளுடன் இணைந்து ஈராக்கை குவைத்திலிருந்து வெளியேற்ற ராணுவ நடவடிக்கை எடுத்தது. ஆனாலும் இந்த போரானது வளைகுடா பிராந்தியத்தில் அமெரிக்காவின் நீண்டகால தலையீட்டுக்கு வழிவகுத்தது. இந்த போரால் ஏற்பட்ட சுற்றுச்சூழல் பாதிப்புகள் மற்றும் உயிரிழப்புகள் பற்றியும் பல விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இதேவேளை ஈராக் வசம் பேரழிவு ஆயுதங்கள் இருப்பதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியதுடன் 2003 அமெரிக்கா நேரடியாக தலையீடு செய்தது. அமெரிக்கா நேச நாடுகளுடன் இணைந்து ஈராக் மீது படையெடுத்து சதாம் ஹுசைனை ஆட்சியிலிருந்து அகற்றியது. இந்த போரின் போது அமெரிக்கா கூறிய காரணங்கள் தவறானவை என்று பின்னர் நிரூபிக்கப்பட்டன. இந்த போரால் ஈராக்கில் ஏற்பட்ட அரசியல் ஸ்திரமின்மை, உள்நாட்டு போர் மற்றும் பயங்கரவாதத்தின் எழுச்சி ஆகியவை விமர்சனத்துக்கு உள்ளாகின. அமெரிக்கா இந்த போர்களில் எடுத்த சில முடிவுகள் வளைகுடா பிராந்தியத்தில் ஒரு நிலையற்ற சூழ்நிலையை உருவாக்கியது. மேலும் இந்த பிராந்தியத்தில் அமெரிக்காவின் செல்வாக்கை குறைத்தது என்று பலர் கருதுகின்றனர். அமெரிக்கா பிராந்தியத்தில் உள்ள பிற நாடுகளின் உள் விவகாரங்களில் அளவுக்கு அதிகமாக தலையிட்டது என்ற குற்றச்சாட்டும் உள்ளது. இது இவ்வாறிருக்க 1979 உலகுக்கு பெரும் வியப்பை தந்த ஈரானின் இஸ்லாமிய புரட்சியின் போது அமெரிக்க ஆதரவு அரசர் முகமது ரிஷா சா பலவி ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்டார். இஸ்லாமிய குடியரசின் அயத்துல்லா கமேனியின் தலைமையில் இந்த புரட்சி நடைபெற்றது. 1979 ஜனவரி 16 அன்று தன் கடமைகளை பிரதமரிடம் ஒப்படைத்துவிட்டு மன்னர் ஷா வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்றார். ஆயத்துல்லா கமேனி அரசு அமைக்க தெஹ்ரான் திரும்பிய போது அவரை பல மில்லியன் ஈரானியர்கள் வரவேற்றனர். நவம்பர் 4 1979 அன்று ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள அமெரிக்க தூதரகத்தில் அமெரிக்க தூதரக ஊழியர்களும் பொதுமக்களும் போராளிகளால் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டனர். இது ஏறத்தாழ 444 நாட்கள் நீடித்தது. இதுவே அமெரிக்கா ஈரான் உறவுகளில் ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்தியது. 1979 ஈரான் புரட்சிக்கு பிறகு அமெரிக்கா ஆதரவு பெற்ற ஷா ஆட்சியை ஈரான் மக்கள் தூக்கி எறிந்து ஆயத்துல்லா கெமெனியின் தலைமையில் ஒரு இஸ்லாமிய அரசு நிறுவப்பட்டதன் பின்னர் அமெரிக்காவை எதிரியாகவே ஈரானிய மக்கள் பார்க்கின்றனர். ஈரானில் உள்ள அணுசக்தி நிலையங்களை அமெரிக்கா குண்டுவீசி தாக்கியுள்ளது. போர்டோ, நடான்ஸ் மற்றும் இஸ்ஃபஹானில் உள்ள ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்க படைகள் தாக்குதல்களை நடத்தியுள்ளன. ஈரானின் போர்டோ தளத்தில் 6 B-2 குண்டுவீச்சு விமானங்கள் 12 GBU-57 பதுங்கு குழியை அழிக்கும் குண்டுகளை வீசியுள்ளன. கடற்படை நீர்மூழ்கி கப்பல்கள் நடான்ஸ் மற்றும் இஸ்பஹானில் 30 டோமஹாக் ஏவுகணைகளை ஏவியுள்ளன. மேலும் நடான்ஸ் அணு நிலையம் மீது 6 B-2 விமானம் 2 பங்கர் பூஸ்டர் குண்டுகளை வீசியுள்ளது. இதேவேளை ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் தொடர்கின்றன. இஸ்ரேலிய படைகள் ராணுவ வசதிகள் மற்றும் அணுசக்தி தளங்களை குறிவைக்கின்றன. ஈரான் அணு ஆயுதத்தை உருவாக்குவதற்கான எந்த ஆதாரமும் இல்லை என்பது தவறு என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ட்ரம்ப் தனது தேசிய புலனாய்வு இயக்குநர் துளசி காபர்ட்டை பகிரங்கமாக கண்டித்துள்ளார். ஜூன் 13 அன்று இஸ்ரேல் தனது தாக்குதலை தொடங்கியதிலிருந்து ஈரானில் 400க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாகவும் குறைந்தது 3056 பேர் காயமடைந்ததாகவும் ஈரான் கூறுகின்றது. இஸ்ரேலில் ஈரானிய தாக்குதல்களில் குறைந்தது 24 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். ஈரானின் அணுசக்தி திட்டத்தை முடக்கும் ஒரு முயற்சியின் ஒரு பகுதியாக அமெரிக்கா இந்த தாக்குதலில் நேரடியாக இணைந்தது. இஸ்ரேல் ஒரு வாரத்துக்கு மேலாக ஈரானின் வான் பாதுகாப்புகளையும் தாக்குதல் ஏவுகணை திறன்களையும் அழித்து வருகின்றது. அணு செறிவூட்டல் வசதிகளை சேதப்படுத்தவும் தாக்குதல்களை நடத்தியுள்ளது. ஈரான் அணு ஆயுதங்களை பெறுவதற்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் என்று ட்ரம்ப் உறுதி பூண்டிருந்தார். இந்த தாக்குதலுக்கு 2 நாட்களுக்கு முன்பு ட்ரம்ப் தனது முடிவை 2 வாரங்களுக்குள் எடுப்பதாக கூறியிருந்தார். ஆனால் விரைவில் அதை செயற்படுத்தினார். இஸ்ரேலிய அதிகாரிகள் பல குடியரசுக் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களின் தூண்டுதலின் பேரில் இஸ்ரேலில் நடவடிக்கை மூலம் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை நிரந்தரமாக தடை செய்ய ட்ரம்ப் கணக்கிட்டுள்ளார். ஈரானை தனது அணு அபிலாஷைகளை கைவிட சம்மதிக்க வைக்க 2 மாதங்களாக ஒரு ராஜதந்திர முயற்சியை மேற்கொண்டது. இதில் ஈரானியர்களுடன் உயர்மட்ட நேரடி பேச்சுவார்த்தைகளும் அடங்கும். ஆனால் வெற்றியடையவில்லை. தற்போது ஈரான் நாட்டின் மீதான போரானது வளைகுடா பிராந்தியத்தில் அமெரிக்காவின் நீண்டகால தலையீட்டுக்கு வழிவகுக்க தொடங்கியுள்ளது.